அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் நமது மதிப்பிற்குரிய தலைவர் கு. அண்ணாமலை அவர்கள் ஒரே நாடு இதழில் தொடர்ந்து தினமும் ஒரு கடிதம் தொண்டர்களுக்கு, தாமரை சொந்தங்களுக்கு எழுதி கொண்டு வருகின்றார். அதனை ஒளி வடிவமாக்கி உங்களுக்கு தருவதே எங்கள் நோக்கம். இருபத்தி ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறாவது கடிதமாக திட்டமிட்டு அணிவகுக்கும் சர்ச்சை. பண்புக்குரிய தாய் தமிழ்நாட்டின் பந்தங்களே, அன்புக்குரிய தாமரை குடும்பத்தின் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். குடியரசு தின அணிவகுப்பில் இடம்பெறும் ஊர்தி அணிவகுப்பில் தமிழக ஊர்தி இடம்பெறவில்லை என்று தகவல் வெளியானது. இதற்கு தமிழக முதல்வர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். ஆனால் தமிழக அரசின் குடியரசு தின விழாவின் அலங்கார ஊர்திகள் இடம்பெற்ற போது வாகனங்கள் ஏன் நிராகரிக்கப்பட்டன என்ற குட்டு வெளிப்பட்டுவிட்டது. திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் ஆட்சியில் கூட குடியரசு தின பேரணியில் தமிழக ஊர்திகள் இடம்பெறாது இருந்தது உண்டு. நமக்கும் தமிழக ஊர்தி இடம்பெறாததற்கான முக்கிய காரணம் தமிழக அரசே என்ற அதிர்ச்சி நமக்கு வருத்தமாக இருக்கிறது. நாடு சுதந்திரம் பெற்றதிலிருந்து இன்று வரை உள்ள நடைமுறை என்னவென்றால், ஒவ்வொரு வருடமும் அனைத்து மாநிலங்களும் இந்த பேரணியில் கலந்து கொள்ள தங்கள் மாதிரி ஊர்திகளுடன் விண்ணப்பிக்கும். பல்வேறு மாநிலங்களின் ஊர்திகளின் சிறப்பானவற்றை பாதுகாப்புத்துறை குழு தேர்ந்தெடுத்து ஊர்வலத்தில் பங்கு பெறச் செய்யும். இக்குழுவானது முதலில் வடிவமைப்பை ஆய்வு செய்து அதில் எந்த மாநிலங்கள் சிறப்பான மாதிரியை வடிவமைத்து முன்வைத்ததோ அந்த மாநிலங்களின் ஊர்தி அந்த வருட அணிவகுப்பில் இடம்பெற தேர்வாகும் என்பதே நடைமுறை. அதன் அடிப்படையில் இந்த வருடம் தமிழகம் சரியான முறையில் நம் மாநில ஊர்திகளை காட்சிப்படுத்த தவறிவிட்டது. தமிழக அரசின் அதிகாரிகள் கேட்கப்பட்ட திருத்தங்களை அனுப்பி வைக்காமல், திருத்தப்பட்ட மாதிரிக்கு ஒப்புதல் பெறாமல் காலத்தையெல்லாம் கடத்திவிட்டு தங்கள் தவறுகளை மறைக்க மத்திய அரசு அனுமதி கொடுக்கவில்லை என்று மத்திய அரசின் மீது பழி சூட்டினர். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் விளக்க கடிதம் கொடுத்தும், நானும் ஒரு காணொளியில் விளக்கி கூறிய பிறகும் தமிழக முதல்வர் நடைமுறை தெரியாமல் வழக்கம் போலவே மத்திய அரசு வஞ்சித்து விட்டது என்று மீண்டும் மீண்டும் மலிவு அரசியலை செய்வது அழகல்ல. நான் முன்னர் என் கடிதத்தில் சொன்னது போல வரலாற்று பிழைகளை திட்டமிட்டு திமுக அரசு செய்து வருகிறது. வரலாற்று உண்மைகளை காலங்காலமாக சிதைத்து வருகிறது. இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனையில் புனையப்படும் வரலாற்று பிழைகளை படங்களாகவும் படங்களாகவும் செய்ய முயற்சிக்கும் திமுகவை தமிழர்கள் சார்பாக நாம் அனைவரும் ஒரே குரலில் கண்டனங்களை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம். அன்பு சகோதரன் உங்க அண்ணா.